Tamil சங்க நூல்கள் பழமையானவை. பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இதையெல்லாம் சங்க நூல்கள்னு வகைப்படுத்தியிருக்காங்க. ஐம்பெரு காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் இது சங்க காலத்தை ஒட்டிய காலத்தில் தோன்றினது. இதுல எட்டு தொகை நூல்கள்ல பரிபாடல்னு ஒரு நூல். வெண்பா குறிப்பிடும் போது ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஓங்குங்கிற வார்த்தை பரிபாடலோட சிறப்பை உணர்த்தி நிற்கிறது. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலநெறி வழக்கம் கலியே பரிபாட்டாய் இருபாலினும் உரியதாகும் என்மனார் புலவர். இது தொல்காப்பியம் அகத்திணை நூற்பா ஐம்பத்தி ஆறு. தமிழுக்கே உரிய தனித்துவம் வாய்ந்தது அகத்துறை இலக்கணம். அத கலிப்பாவாலும் பரிபாடலாலும் பாடுறது தமிழர் வழக்கம். பரிபாடல் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மறுப்பான்னு எல்லா பாவகையோடைய உறுப்புகளையும் பெற்று வரக்கூடியது. கொச்சகம், அராகம், சுரிதகம், எத்து, சொல் சீரடி, முடுகியலடி அப்படின்னு கலிப்பா உறுப்புகளை எல்லாம் இது பெற்று வருகிறது. இருபத்தி அஞ்சு அடியிலிருந்து நானூறு அடி வரை நீளமுள்ள பாடல்கள் இதுல இருக்கு. Murugan, Thirumal, Vaigai நதி பற்றியெல்லாம் பாடல்கள் இதுல நிறைய இருக்கு. அதுல Vaigai பற்றிய பாடல்கள் மட்டும் காம நுகர்ச்சி தொடர்பான கருத்துக்கள் மேலோங்கி நிற்பதாக அமைஞ்சிருக்கும். திருமார்க்கு இரு நான்கு, செவ்வேற்கு முப்பத்தொரு பாட்டு, காடுகிழவோர்க்கு ஒன்று, மறுவிழி அணி வையை இருபத்தி ஆறு, மாமதுரை நான்கு என்ப செய்ய பரிபாடல் திறம். இந்த பாடலின்படி திருமாலுக்கு எட்டு, Murugan உக்கு கொற்றவைக்கு ஒன்னு, Vaigai க்கு இருபத்தாறு, Madurai க்கு நாலு அப்படின்னு மொத்தம் எழுபது பாடல்கள் கொண்டது பரிபாடல். அது தொகுக்கப்பட்ட காலத்துல எழுபது பாடல்கள் இருந்தாலும் கிடைச்சிருக்கிறது இருபத்தி ரெண்டு பாடல்கள் தான். இருபத்தி ரெண்டு பாடல்கள் தவிர ஒரு பதினோரு பாடல்கள் தொல்காப்பிய உரை முதலிய திரட்டில கிடைச்சிருக்கு. அந்த பதினொன்றும் முழுமையானவே கிடையாது, சிதைந்து காண கிடைச்சிருக்கு. இந்த எல்லா பாடல்களுமே Vaigai நதி, பாண்டி நாடு, அந்த பாண்டி நாட்டுல உள்ள செவ்வேள் Murugan, திருமாலிருஞ்சோலையில இருக்கக்கூடிய Thirumal, அதாவது பெருமாள், Murugan, Vaigai நதி, பாண்டி நாடு இவற்றினுடைய புகழையெல்லாம் பறக்க பேசக்கூடிய பாடல்கள். பரிபாடல்ங்கிறது இசைப்பாடல், அதனால இதுக்கு இசை அமைக்கப்பட்டிருக்கு. பாலைப்பண், நோதிரம், காந்தாரம்ங்கிற பண்ணெல்லாம் இந்த பரிபாடலுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. தொல்காப்பியர் காலத்திலையும் அவருக்கு முந்தைய காலத்திலையும் எண்ணிலடங்காத பரிபாடல் பாடல்கள் இருந்ததா சிலப்பதிகாரமும் இறையனார் அகப்பொருளும் பேசுகின்றன. இந்நூலுக்கு உரை வகுத்தவர் பரிமேலழகர். அந்த பரிமேலழகர்ங்கிற பெயரே Madurai இருக்கிற திருமாலிருஞ்சோலை Kallalagar ங்கிற பெருமாளுடைய பெயர்.
இன்றைக்கு சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள், அதற்கு முன் நூறாண்டு பின் நூறாண்டு ஒரு கால கணக்கு வச்சிருக்காங்க. இந்த பாடல்கள் தொகுக்கப்பட்ட காலம், உருவான காலம் வேறு, பல வீடியோக்கள்ல நான் சொல்ற மாதிரி. அப்போ அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள இந்த பாடல்கள்ல பல புராண செய்திகள், Murugan உடைய உற்பத்தி வரலாறு உள்பட நிறைய இதுல இருக்கு. காஞ்சிபுரத்துல உள்ள உலகளந்த பெருமாள் கோயில், அது ஒரு திவ்ய தேசம், நூற்றி எட்டு திவ்ய தேசத்துல ஒண்ணு. அங்க அர்ச்சகர் மரபுல தோன்றி வந்தவர் பரிமேலழகர். அவர் இந்த நூலுக்கு உரை வகுத்திருக்காவிட்டால் இந்த பரிபாடல்களுக்கு பொருள் காண்பதே அரிதுன்னு நூல் வல்லவர்கள் குறிப்பிடுறாங்க. நீள் நிலங்கடந்தோன் தாழ் தொழு மரபின் பரிமேலழகன், அதாவது உலகளந்த பெருமாளுடைய அடிதொழும் அடியவர்கள் மரபில் வந்தவர்னு பரிமேலழகர் குறிப்பிடப்படுகிறார். இவரை போலவே மற்றொரு புறத்துல அதே காஞ்சியம் பகுதியில தோன்றிய கச்சியப்ப சிவாச்சாரியாருங்கிற சிவனடியார் கந்தபுராணம் அப்படிங்கிற மிகப்பெரிய Tamil இலக்கியத்தை தந்திருக்கார். பரிமேலழகர் தான் ஒரு வைஷ்ணவராக இருந்தாலும் சிவனாரை பற்றிய செய்திகளையும் செவ்வேள் முருகப்பெருமானை பற்றிய செய்திகளையும் குறிப்பிடும் போது ஒளிவு மறைவு இல்லாமல் அந்தந்த மூர்த்திகளுக்குள்ள கீர்த்திகளை எல்லாம் தெளிவாக குறிப்பிடுறார். அகநானூறு, இறையனார் அகப்பொருள், கலித்தொகை, சிலப்பதிகாரம், சிறுபாணாற்றுப்படை, திருவாய்மொழி, தொல்காப்பியத்திலிருந்தெல்லாம் இவர் எடுத்துக்காட்டுகளை எடுத்தாள்றார், மேற்கோள்கள் காட்டுறார். திருக்குறள்ங்கிற ஒப்பற்ற நூலுக்கு உரை வகுத்தவர் இதே பரிமேலழகர். கண் நுதல் கடவுள் அண்ணலங்குருமுனி முனைவேல் Murugan என இவர் முதலிய திருந்து மொழி புலவர் அருந்தமிழ் ஆய்ந்த சங்கமென்னும் துங்கம் மலி கடலுள் அரிதின் எழுந்த பரிபாட்டு அமுதம். நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான், குறுகிய வடிவம் அமைந்த அகஸ்திய முனி, கூரிய வேல்படையுடைய Murugan, இவர்களெல்லாம் அமர்ந்து ஆராய்ந்து Tamil வளர்த்த இடம் சங்கம். அந்த சங்கம் என்னும் பாற்கடல் கடைந்து கிடைத்த அமுதம் பரிபாடல்ங்கிற அமுதம். இது மேலே சொன்ன பாடலுக்கு விளக்கம். விரும்பி அருள் நீல வெற்பு இமயக் குன்றின் வரும் பரிசு புல் ஊறும் மாலே சுரும்பு வரி பாடலின் சீர்வளர் துளவந்தோளாய் பரிபாடலின் சீர்பயன். கரிய நிறமுள்ள இமயமலை போன்ற பெரிய புள்ளூர்தியான கருடப்பறவையில் ஏறி அமர்ந்து வருகின்ற Thirumal ஐ பார்த்து, தோள்களிலே துளசி மாலை அணிந்தவனே, இந்த பரிபாடலின் உரையை அனைவரும் படித்து பயன்பெறுமாறு அருள்வாயாக அப்படின்னு Thirumal ஐ நோக்கி வழிபாடு செய்து நூலை தொடங்குகிறார் பரிமேலழகர். எரிமலர் சினைய கண்ணை பூவை விரிமலர் புரையும் மேனியை மேனி திருஞெமிர்ந்து அமர்ந்த மார்பினை தாமரை பூங்கண்ணன் காயா நிறப்பூ வண்ணன் திருமகள் ஸ்ரீதேவி மகாலட்சுமி ஏறி அமர்ந்த விரும்பி ஏறி அமர்ந்த திருமார்பினை உடையவன். இது இந்த வரிகளின் விளக்கம். Thirumal ஐ பேசுவது. ஆயிரம் விரித்த அணங்குடை அருந்தலை தீ உமிழ் திரளொடு முடிமிசை அனவரமாய் உடை மலர்மார்பின் மையில் வால்வளைமேனி தேய் உயர் பனைமிசை எழில் வேழம் ஏந்திய வாய் வாங்கும் வளை நாஞ்சில் ஒரு குழை ஒருவனை. தன்னுடைய விரித்த ஆயிரம் தலையால் உயிர்களுக்கு அச்சத்தை ஊட்டக்கூடிய தீ கக்குகின்ற Adisesha குடைபிடித்து இருக்க, வெண் சங்கு போன்ற நிறத்தோட உயர்த்திய யானை கொடியும் கலப்பையும் உடைய Balarama அப்படிங்கிறது இந்த அடிகள் தர்ற பொருள். Balarama யார்? Thirumal உடைய தசாவதாரத்தில் ஒன்று. வான் ஆர் எழிலி மழை வளம் நந்த தேன் ஆர் சிமயமலையின் இழி தந்து நான்மாடக்கூடல் எதிர்கொள்ள ஆனா மருந்தாகும் தீம் நீர் மலி துறை மேய இருந்தையூர் அமர்ந்த செல்வ. தேனடை மிகுந்த வான் உயர்ந்த சையமலையிலே மழை மிகுதியாக பொழிந்து அந்த மழை நீரானது கீழே இறங்கி உயிர்களுக்கு மருந்தாக Madurai எம்பதியிலே ஓடுகின்ற Vaigai ஆற்றில் பாய்கிறது. அந்த Vaigai கரையிலே இருந்தையூர் அப்படிங்கிற இடத்துல ஆயிரம் தலையுடைய ஆதிசேஷனாருக்கு ஒரு திருக்கோயில் உள்ளது. இது இந்த பாட்டு தர்ற செய்தி. ஒரு சார் சாறுகொள் ஓதத்து இசையொடு மாறு உற்று உழவின் உதைபயின்று அறிவு இழந்து திரினரும் ஆர்த்து நடுநரும் ஈண்டி திரு நயத்தக்க வயல். ஆதிசேஷனார் விளங்குகிற திருப்பதியில ஒரு பக்கம் உழவர்கள் உழும்பொழுது பாடுகின்ற ஏர் மங்கல பாடல்களுடைய ஒலி அது கிளம்புது. மறுபக்கம் மருத நில ஆலைகள்ல கருப்பஞ்சாறு பிழிகிறதுனால ஏற்படுற ஒலி இது நிறைகிறது. இதை இந்த பாடல் வரிகள் சொல்லுது. அறத்தொடு வேதம் தவம் முற்றிய அந்தணர், விரல் புகழ் விளங்கிய அந்தணர், கேள்வித்திறத்தில் திரிபு இல்லாத அந்தணர், வேதம் கற்று தவ நெறியில் நின்று ஒழுக்கம் தவறாமல் அந்தணர்கள் வாழ்ந்ததால் மற்றவர் அவரவர் ஒழுக்கத்தில் நின்றனர்ங்குது இந்த அடிகள். வாய் இருள் பனிச்சை வரி சிலை புருவத்து ஒளி இழை ஒதுங்கிய ஒன் நுதலோரும் புலத்தோடு அளவிய புகழ் அணிந்தோறும் நலத்தோடு அளவிய நாண் அணிந்தோறும் விடையோடு இகலிய விரல் நடையோரும் நடை மடம் மேவிய நாண் அணிந்தோறும் கடல் திரையின் கருநரையோரும் சுடர்மதி கதிர் என தூநரையோரும் மடையர் குடையர் புகையர் பூ ஏந்தி இடையொழிவின்றி அடியுரையார் ஈண்டி. பாடல் வரிகள் என்ன சொல்லுது? கரும் கூந்தல் உள்ள பெண்கள், கற்புடைய பெண்கள், அழகு நலம் வாய்ந்த பெண்கள், ஏறுபோல் நடையுடையவர்கள், நரைத்த தலைமுடி உடையவர்கள், கருத்த தலைமுடி உடையவர்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர், முதியவர் என எல்லா தரப்பினருமே தூபம், அதாவது நறுமண புகை, தீபம், ஒளிவிளக்கு, மலர்கள், நைவேத்தியம் செய்யக்கூடிய பொருள்கள், இறைவனுக்கு படைக்கக்கூடிய பொருள்கள், இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு நாள் முழுவதும் அந்த திருக்கோயிலிலே ஆதிசேஷனை சென்று கிட்டுகிறார்கள், வழிபடுகிறார்கள். பெண்களை மறுக்கவில்லை, ஆண்களை மறுக்கவில்லை, கிழவர்களை மறுக்கவில்லை, பரத்தையர்களை மறுக்கவில்லை. பரத்தையர்கள் உட்பட எல்லாருமே போய் இந்த இறைவனுடைய திருக்கோயிலிலே வழிபட்டிருக்கிறார்கள் இந்த அடிகள் சொல்லுகிற வரலாற்று செய்தி. திகழ் ஒளி முன்னீர் கடைந்த அக்கால் வெற்பு திகழ்வு எழ வாங்கி தம் சீர்ச்சிரத்து ஏற்றி மகர மறிகடல் வைத்து நிறுத்து புகழ்சால் சிறப்பின் இரு திறத்தோர்க்கும் அமுது கடைய இருவையின் நாணாகி மிகா இருவடம் ஆழியான் வாங்க. இந்த அடிகள் புராண செய்தியான பாற்கடல் கடையப்பட்ட செய்தி. அந்த பாற்கடல் கடைந்த போது வாசுகி என்னும் பாம்பு நாணாக கட்டப்பட்டது. மந்தர மலையை கூர்ம அவதாரம் என்னும் ஆமை உருவம் எடுத்து Thirumal தாங்கியது. தாமே கடல் கடைந்தது அசுரர் தேவர் தரப்பில் நின்று. இது அத்தனை செய்திகளையும் பேசுது. Thirumal இன் மூன்றாவது அவதாரம் கூர்ம அவதாரம். தாம் பணிவுயில் சீர் செல்விடை பாகன் திரிபுரம் செற்றுழி கல் உயர் சென்னி இமய வில் நாணாகி தொல் புகழ் தந்தாரும் தாம். அதாவது முப்புறம் எரித்த சிவபெருமான், திரிபுர சம்ஹார மூர்த்தி, Shiva உடைய ஒரு திருவடிவம். அவர் திரிபுரம் எரிக்க எய்திய அம்பின் முனையாக விளங்கியவன் Adisesha. ஆதிசேஷன்கிறது இங்க Thirumal ஐ குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. Thirumal கோயில் Adisesha கோயில். அந்த Adisesha சிவபெருமானுடைய அம்பின் முனையாக இருந்து விஷமாக இருந்து அசுரர்களை வதைத்தான் அப்படின்னு சொல்லி இந்த அடிகள் சொல்லுது. அதுல சிவனாரை சொல்லும் பொழுது ஒரு வைணவ அடியர் பரிமேலழகர் எப்படி குறிப்பிடுறார்? தாம் பிறரை வணங்கி அறியாத தம்மை மட்டும் பிறர் வணங்குகின்ற பெருமைக்குரியவன் சிவபெருமான். பாய் இரும் பனிக்கடல் பார் துகள்பட புக்கு சேய் உயர் பிணிமுகம் ஊர்ந்து அமர் உழக்கி தீ அழல் துவைப்பத் திரிய விட்டெறிந்து நோயுடை நுடங்கு சூர் மா முதல் தடிந்து வென்றியின் மக்களுள் ஒருமையோடு பெயரிய. இந்த அடிகள் சூரபத்மனை மாமரமாக நின்ற பொழுது வேலெறிந்து வதைத்து கொன்ற Murugan இன் கீர்த்தியை பாடுது. அப்படிப்பட்ட முருகக் கடவுள்கிட்ட வேண்டுதல் என்ன வைக்கப்படுதுன்னு பார்ப்போமா? யாம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் உருள் இணர் கடம்பின் ஒலி தாரோயே. தேர்ச்சக்கரத்தை போன்ற வடிவுடைய கடம்ப மாலை அணிந்த முருகக் கடவுளே, உன் அருள் எனக்கு வர நான் உன் மீது அன்பு செய்ய அதனால் அறம் விளைய. இதுதான் பிரார்த்தனை, பொன்னல்ல பொருளல்ல. இப்போ Vaigai யை பத்தி பார்ப்போம். மாநிலம் தோன்றாமல் மலி பெயல் தலை ஏம நீர் எழில் வானம் இகுத்தரும் பொழுதினான் நாக நீள் மணிவரை நறுமலர் பலவிரை காமரு வையை சுடுகின்றே கூடல் நீர் அணிகொண்டன்று வையை. இந்த மாநிலம், அதாவது பெரிய நிலம், ஸ்டேட் கிடையாது, இந்த பெரிய நிலமே மறைகின்ற அளவுக்கு வானம் மழையை பொழியுது. அந்த சையமலையில இருந்த நாகமரங்கள் உட்பட்ட பெரிய பெரிய மரங்கள் அந்த மலர்களை எல்லாம் அந்த மழையில சிந்தி வெள்ளம் அடித்து கரை புரண்டு Vaigai யில் வந்து நறுமணத்தோடு அந்த நீர் சேர்ந்தது. நான்மாடக் கூடல் நகரமான Madurai இருக்கே, அதிலே அந்த Vaigai பாய்ந்தது அப்படிங்கிற செய்தியை இந்த பாடல் வரிகள் சொல்லுது. பாடல்கள் மிக நீளமான பாடல்கள், தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கிறேன். நானூறு அடி பேரல்லை உள்ள பாடல்கள் வரையிலும் இதுல இருக்கு. Vaigai யினுடைய சிறப்பு, Vaigai கரையில வாழ்ந்தவர்களுடைய மாண்புகள், மக்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு தொழிலில் வெவ்வேறு குணாதிசயங்கள் உள்ளவர்கள் எப்படி அமைதியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள். சண்டை சச்சரவு, நீ பெரியவன் நான் சிறியவன், அவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன், எதுவுமே காண கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது பேசப்படுகின்ற அந்த மனித பிரிவுகள் எல்லாமே அதிலே பிரதிபலிக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு இடையே ஒரு ஒத்திசைவு, ஒற்றுமை, ஒரு தர்மம் மேலோங்கி நின்றிருப்பதை இந்த பாடல்கள் நமக்கு எடுத்துச் சொல்லும். நிறைய பாடல்கள், நீளமான பாடல்கள், பரிபாடல் படித்து பயன்பெறணும். முன்னவர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்த விதத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தமிழை பயன்படுத்துவோம். வாழ்க Tamil.